ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ TNEBயில் உங்களுடைய இபி மீட்டரில் இருக்க கமர்ஷியல் பர்பஸில் இருக்கிற மீட்டரை எப்படி நம்ம டொமஸ்டிக் பர்பஸாக நம்ம கன்வெர்ட் பண்ணுறது, டொமஸ்டிக் பர்பஸில் இருந்து எப்படி நம்ம கமர்ஷியல் பர்பஸுக்கு வந்து கன்வெர்ட் பண்ணுறது ஆன்லைன் மூலமாகவே அப்படின்றத தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒரு வீடாக இருக்குது, அதை வந்து வணிக ரீதியான அதாவது பிஸ்னஸ் பர்பஸாக நீங்கள் மாற்றுறீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய இபி மீட்டரில் கமர்ஷியல் சர்வீஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும். ஸோ டொமஸ்டிக் பர்பஸில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து ஸ்குவாட் வரும்போது அல்லது இன்ஸ்பெக்ஷன் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் மாட்டுவீங்க. ஸோ எப்படி நம்ம அதை அப்ளை பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வெப்சைட்க்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணி வியூ பண்ணிக்கோங்க. இதுலேயே லெஃப்ட் சைட் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸிட்டிங் சர்வீஸ் கனெக்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் tariff change, அதாவது டொமஸ்டிக்கிலிருந்து கமர்ஷியலாக மாற்றுறது, கமர்ஷியலிருந்து டொமஸ்டிக்காக மாற்றுறதுக்கு தான் இந்த ஆப்ஷன் tariff change அப்படின்றது. ஃபஸ்ட்டு tariff change பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய சர்வீஸ் என்னவா இருக்குது அப்படி தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். டொமஸ்டிக் பர்பஸாக அல்லது கமர்ஷியல் பர்பஸாக, கமர்ஷியலிருந்து டொமஸ்டிக்கை மாற்றுறீங்க அப்படின்னா ஸோ என்ன என்ன அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன சர்வீஸுக்கு நீங்கள் மாற்ற போகிறீங்களோ அந்த சர்வீஸ் நம்பர் ஜீரோ நைன் அல்லது ஜீரோ எயிட் ஜீரோ டூ அப்படின்ட்டு உங்களோட ரீஜன் கோடோட இருக்கும். ஸோ அதை நீங்கள் கரெக்டாக என்ட்ரு பண்ணி ஜஸ்ட் சப்மிட் கொடுங்க. அடுத்தது அந்த சர்வீஸ் நம்பரில் என்ன மொபைல் நம்பர் வந்து ரெஜிஸ்டர் ஆகிருக்கோ அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபி நீங்கள் கரெக்டாக என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் உங்களோட சர்வீஸ் நம்பரை என்டர் பண்ணதுக்கப்புறமா என்ன நம்பர் வந்து அந்த சர்வீஸ் நம்பரோட ஆட் ஆகிருக்கு அப்படின்றது உங்களுக்கு ஷோ ஆகும். அதை ஃபஸ்ட்டு டேரிஃப் டு சேஞ்ச் அப்படின்றத கமர்ஷியல் அப்படின்னு மாற்றிக்கோங்க. கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ என்ன டைப் ஆஃப் கமர்ஷியலில் என்ன டைப்பில் வருது, ஸோ ஒரு ஷாப்பாக, ஹார்ட்வேர் ஷாப்பா அல்லது பா பார்பர் ஷாப்பா அல்லது சலூன் ஷாப்பா, ஸோ இந்தமாதிரி ரிலேட்டடான டாபிக்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அதில் உங்களுடைய இது வந்து எதுன்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்காகவே அந்த ரெஜிஸ்டர் நம்பருக்கு ஓடிபி சென்ட் சென்ட் ஆகிருக்கும். அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணிவிட்டு ஜஸ்ட் வேலிடேட் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறமா ஸோ யாருடைய பேரில் இருக்குது, எந்த அட்ரஸில் அந்த இபி கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு details and register mobile number எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களது வந்து என்ன லோடு, அதாவது எத்தனை எத்தனை கிலோ வாட்டில் இருக்குது, ஃபோர் கிலோ வாட்டா த்ரீ கிலோ வாட்டா அது அப்படின்ற ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் அது எதுவுமே நீங்கள் சேஞ்சஸ் பண்ண தேவையில்ல. ஜஸ்ட் இப்போ நம்ம டேரிஃபு மட்டும்தான் சேஞ்சஸ் பண்ணுறோம். ஸோ ஏற்கனவே என்ன டேரிஃப் இருக்குது அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதில் டொமஸ்டிக்னு இருக்குது. இப்போ வந்து நம்ம மாற்றுறது வந்து கமர்ஷியல். ஸோ ஏற்கனவே நீங்கள் டொம கமர்ஷியல் இருக்குது அப்படின்னா டொமஸ்டிக்கே மாற்றிக்கலாம். ஸோ அந்த ஆப்ஷனும் இருக்குது. ஸோ ஜஸ்ட் அந்த டீட்டெயில்ஸ் மட்டும்தான் இருக்கும். இதில் நீங்கள் ரெக்யூர்டான டாக்குமெண்ட் அப்படின்னா அந்த இபி சர்வீஸ் யாருடைய பேரில் இருக்கோ அவங்களுடைய ஆதார் நம்பர் மட்டும், ஆதார் கார்டை மட்டும் நீங்கள் ஸ்கேன் பண்ணி இதில் அப்லோட் பண்ணால் போதும். ஸோ வேறு எந்த ரெக்யூர்டான டாக்குமெண்ட்ஸ் வந்து இதில் தேவையில்லை. ஸோ அவங்களுடைய இபி சர்வீஸ் கனெக்ஷன் தான் அப்படின்றதுக்கு வெரிஃபிகேஷனுக்காக கொடுப்பாங்க. ஜஸ்ட் அதை அப்லோட் அண்ட் சப்மிட் கொடுத்துட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு இருப்பாங்க. அதையும் நீங்கள் வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ ப்ராசஸ், அதாவது ப்ராசஸ் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கான சார்ஜஸ், ஸோ இபிலிருந்து அதாவது டொமஸ்டிக்லேருந்து கமர்ஷியலாக மாற்றுறதுனாலும் சரி, கமர்ஷியல்லேருந்து டொமஸ்டிக்காக மாற்றுறதுனாலும் சரி, டூ டுவெண்ட்டி ருபீஸ் தான் இதுக்கான சார்ஜஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த சார்ஜஸை நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே பே பண்ணலாம். நெட் யூபிஐ ஐடியாக இருக்கட்டும், கியூஆர் ஸ்கேனராக இருக்கட்டும், நெட் பேங்கிங்காக இருக்கட்டும், கார்டு டீட்டெயில்ஸ், இந்த மாதிரி எந்த பேமெண்ட் ஆனாலும் நீங்கள் தைரியமாக பே பண்ணலாம். ஸோ பே அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கு பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான ரிசிப்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ஷோ ஆகும். ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் வந்து இபி ஆஃபீஸை போய் விசிட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஸோ என்ன நம்பர் ரிஜிஸ்டர் ஆயிருக்கோ அந்த நம்பருக்கு ஆட்டோமேட்டிக்காகவே இபி ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி ஸோ உங்களுக்கு எதுக்காக நீங்கள் மாற்றிருக்கீங்க, ஸோ நான் ஏற்கனவே கடை வச்சுருந்தேன், அந்த கடையை நான் ரிமூவ் பண்ணிட்டேன், இப்போ வந்து என்ன வீடு பர்பஸ்க்காக மட்டும்தான் நான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்றதுனால ஸோ அவங்க வந்து கடை இருக்கா அல்லது வீடு இருக்கா, ஸோ அது அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு ஸோ வீடாக மாற்றிட்டீங்க அப்படின்னா ஸோ அவங்க அப்ரூவல் கொடுத்துருவாங்க. ஸோ அவ்வளோதான். ஏன்னா இதில் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அதாவது இபிலேருந்து உங்களுக்கு வந்து பார்ப்பாங்க, பார்த்துட்டு தான் அதுக்கப்புறமா தான் ஃபைனலாக உங்களுக்கு வந்து அப்ரூவல் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த பேமெண்ட் எல்லாமே பேமெண்ட் பண்ணி அந்த டூ டுவெண்ட்டி ருபீஸ் வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அந்த ப்ராசஸில் அவங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸில் வந்து காட்டும். அதுக்கப்புறமா தான் அவங்க உங்களுக்கு கால் பண்ணி இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க. நீங்கள் எந்தவித டாக்குமெண்ட்ஸும் சப்மிட் பண்ண தேவையில்ல, அவங்க இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ டொமஸ்டிக்லேருந்து கமர்ஷியலாக மாற்றுறதுனாலும் சரி, ஒரு வீட்டை வந்து நீங்கள் ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்காக மாற்றுறதுனாலும் சரி, கமர்ஷியல் பர்பஸ் அதாவது ஒரு வணிக அதாவது கடை இருக்குது, கடையை வந்து நீங்கள் வீட்டாக மாற்றுறதுனாலும் சரி, ஸோ என்ன அப் எதுக்காக இந்த அப்ளை பண்ணியிருந்தீங்க, என்ன பர்பஸ் அங்கே நடக்க போகுது அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து அவங்க ஏபியிலேருந்து வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அதுக்காக எந்தவித பேமெண்ட்டோ ஸோ உங்களுக்கு நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ண தேவையில்ல. ஸோ எல்லாமே ஆன்லைன் ப்ராசஸ் தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய வீட்லேயும் நீங்கள் வந்து கமர்ஷியல்லேருந்து டொமஸ்டிக்காக இல்லை டொமஸ்டிக்லேருந்து கமர்ஷியலாக நீங்கள் மாற்றணும் அப்படின்னா இந்த டேரிஃப் சேஞ்ச் ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக மாற்றலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.